ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மண் சட்டியில் மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். சின்ன வெங்காயம் தேவையான அளவு, பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கிறேன். வெங்காயம் பூண்டும் பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம வந்து கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நாங்கள் இப்படி தான் மட்டன் குழம்பு செய்வோம். இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே கொத்தமல்லி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், குருமிளகு ஒரு பத்து போட்டிருக்கிறேன். எப்போவுமே கொத்தமல்லி போடுறத விட குறைவாக தான் வந்து சீரகம் போடணும். சீரகம் வந்து கொஞ்சம் லைட்டாக கசப்படிக்கிற மாதிரி ஆயிரும் அதிகமாக போட்டிங்கன்னா. அதனால் கொத்தமல்லி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், சீரகம் ரெண்டு, குருமிளகு ஒரு பத்து போட்டிருக்கிறேன். குருமிளகு தாராளமாக போட்டேன். நல்லா வதங்கட்டும். இஞ்சி வந்து இவ்வளோ போட்டிருக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி இவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வதங்கின உடனே தக்காளி வந்து நான் போடுறதில்ல. ஒரு சிலர் தக்காளி போடுவீங்க, நான் வந்து தக்காளி போடுறதில்ல. இஞ்சி போட்டாச்சா? இப்போ வந்து அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்தணும். பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டுட்டு மஞ்சள் தூள், கடலை கொஞ்சம், தேங்காய் இதெல்லாம் போடணும். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்போவுமே வந்து சட்டி சூடாக தான் இருக்கும். இதுலேயே நம்ம வச்சிட்டோம்னா கொத்தமல்லியெல்லாம் கருக விட்டுறக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இப்படி இலவருப்பாக வறுத்தோன்னே ஆஃப் பண்ணிடணும். கருகி போச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டாச்சு. கறி மசாலா பொடி, கறி மசாலா பொடி கொஞ்சம். எப்போவுமே போட மாட்டேன் அதிகமாக, ஏதாவது ஒரு நாளைக்கு தான் போடுவேன். அதிகபட்சம் போட மாட்டேன் நான். இன்றைக்கி வந்து கொஞ்சம் போடுறேன். பொடி இருந்தால் மட்டும் போட்டுக்குவேன், இல்லைன்னா கறி மசாலா பொடி அவ்வளோக்கா யூஸ் பண்ண மாட்டேன். அது போட்டாலும் போடலினாலும் இந்த மாதிரி செஞ்சாவே நல்லாயிருக்கும் கறி குழம்பு. வேறு எந்த பொடியும் போடக்கூடாது. போட்டால் கறி மசாலா பொடி கொஞ்சம், இல்லாட்டி போடாமே செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இருந்ததுனால கொஞ்சமாக போட்டேன். இப்போ மஞ்சள் தூள் போட்டாச்சா. அடுத்தது நம்ம பட்டை, கிராம்பு, சோம்பு அதெல்லாம் சேர்த்திக்கலாம். கடலை போட்டுக்கலாம். அப்போ தான் திக்னஸாக இருக்கும் இந்த குழம்பு. அதனால் கடலை இந்த அளவு போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து பட்டை கிராம்பு எடுத்து வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பட்டை, கிராம்பு, சோம்பு எடுத்தாச்சு. இந்த அளவு போட்டுக்கலாம். வேற இரு போட்டோமா, எல்லாமே போட்டாச்சு. இப்போ தேங்காய் மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து இந்த மூடியில் போட போகிறேன். முக்கால்வாசி போட்டுருவேன். நம்ம அந்தளவு குழம்பு வைக்க போகிறோம், அதனால் கம்மியாக வச்சோம்னா அரை மூடி கால் மூடி அப்படி தகுந்த மாதிரி வச்சுக்கணும். நான் வந்து இதுக்கு முக்கால் மூடி போட போகிறேன். ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த மூடி தேங்காயிலேயே எவ்வளோ வச்சுட்டுன்னு பாருங்க. வச்சுட்டு மீதி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரைச்சோம்னா மசாலா ரெடி.
அண்ணி, அடுத்த ஸ்டெப் என்ன?
இங்கே வாங்க, மசாலா வந்து காயத்ரி அவர்கள் அரைச்சு அந்த இங்கே வாங்க மிக்சிலேருந்து புகை வர அளவுக்கு அரைச்சிட்டாங்க.
வாங்க வாங்க. ஆமாங்க.
முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி தள்ளிட்டாங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறமா இதில் வந்து என்ன ஊற்றுங்க, எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன்.
கருவேப்பிலை. ஆமாம்.
அப்புறம் இந்த மட்டன் நல்லா கழுவிட்டேன். கழுவுலின்னு நினச்சிக்காதீங்க.
ம். மட்டனை கழுவி வந்து இப்படி வணக்கிட்டு இருக்காங்க.
எப்போவுமே இவ்வளோ பெரிய பீஸை நாங்கள் போட்டு செய்ய மாட்டோம். இந்த டைம் வந்து
எங்கள் அண்ணியெல்லாம் இந்த பீஸே வந்து ஒரு ஆமாம்.
நாலு பீஸ் ஆக்கிடுவேன். ஆனால் அந்த கடைக்காரர் வெட்டுங்க வெட்டுங்கன்னு சொல்லியுமே என்னன்ட்டாங்கன்னா, இது ரொம்ப இலை ஆடுங்க, ரொம்ப சின்னதாக போட்டீங்கன்னா குழஞ்சிருங்க அப்படின்ட்டாங்களா.
உங்களுக்கு
சரி அந்த ஆளுக்கு வெட்டுறதுக்கு முறையாட்டுக்குன்னு அப்படியே கொண்டு வந்தாச்சு.
ஆமாம்.
இப்போ வந்து இந்த நல்லா எண்ணெயில் சுருளை வணக்கிக்கோணும். உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன் சரிங்களா.
ஆமாம். ஆமாம்.
வதங்கினோடனே நம்ம இந்த மசாலா கொஞ்சம் உள்ளே போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக வே வெந்தோடனே அரை வாக்கு அரை வேக்காடு வாக்காடுன்னு அரை வேக்காடு வெந்தோடனே
ம். அது இங்கே வந்தாலே என்னோட சேர்ந்து வாய் உளர ஆரம்பிச்சிரும்.
அரை வேக்காடு வெந்தோடனே நம்ம மசாலா ஊற்றிட்டு அப்புறம் உப்பு செக் பண்ணி போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
அப்போ தான் குழம்பு டேஸ்ட் வரும்.
ஆமாங்க.
எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
ம். நல்லாயிருக்கும். ஆமாங்க. நம்மளுக்கு எந்த பதம் வேணுமோ அப்படி நிறுத்திக்கலாம். ஒரு சிலர் கெட்டியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் சாப்பிடுவாங்க.
ஆமாம். ம்
நம்மளுக்கு எந்த பதம் வேணுமோ அப்படி நிறுத்திக்கலாம்.
நாங்கள் வந்து இது வந்து கொஞ்சம் ஓரளவு கிரேவி மாதிரி செஞ்சுட்டு எலும்பு ரசம் தனியாக வைக்கலான்னு நினச்சேன்.
ம். ம்.
இப்போ மறந்துட்டு உள்ளே போட்டேன். அதனால எடுத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. இப்போ ஞாபகம் வந்து இப்போ ஞாபகம் வந்துருச்சு, எடுத்துக்கிறேன், பீஸ் எடுத்துக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஆ ஆ.
ஒரு நாலஞ்சு எலும்பு மட்டும் எடுத்துட்டு ரசம் வச்சிட்றேன்.
சரிங்க.
நான் பேசிட்டு அப்படியே போட்டேன், நீ மறந்துட்டு. இங்கே பாருங்க, கருவாடு
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோல் உரிச்ச கருவாடு, கருவாடு தொக்கு.
கருவாடு தொக்குக்கு. நீங்கள் எப்பவுமே குமரன் பிராண்டு வாங்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதுதான் நல்லாயிருக்கும்.
ப்ரமோஷனெல்லாம் இல்லை, அது சூப்பராக இருக்கும்.
நாங்கள் அதுவாக வாங்குவோம், எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்க.
நீட்டாக க்ளீனாக இருக்கும், மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கும். அதனால்
இங்கே பாருங்கள், அதுக்கு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்காங்க.
ஆமாம், இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம்.
தக்காளி, அதுக்கு பெரிய வெங்காயம் இப்படி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்காங்க.
ம் ஓகே, இவ்வளோதான் நம்ம செய்கிற மட்டன் குழம்பு.
சரி,
டவுட் இருந்தால் கேளுங்க. எல்லாரும் இப்படி தான் செய்வீங்க, நாங்கள் இப்படி தான் செய்வோம்.
நம்ம மெத்தேட் இது. ஒரு சிலர் தக்காளிலாம் போடுறாங்கல்லங்க.
நான் தக்காளியெல்லாம் போட மாட்டோம்.
ம்.
மட்டன் மசாலா போடுவாங்க, நான் அதுவும் போடுறதில்ல.
நம்ம நீங்கள்லாம் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகே, நாங்கள் செஞ்சு முடிச்சுட்டு காட்டுறோம் குழம்பு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மட்டன் குழம்பு தக தகன்னு கொதிச்சுட்டு இருக்குது. இங்கே வந்து எலும்பு ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான், நம்ம மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா ரெடி. இன்னும் கொஞ்சம் கொதிச்சா போதுமா இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் நான் ட்ரை பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சுண்டணும், சூப்பராக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா கலர்ஃபுல்லான கருவாடு தொக்கு.
சூப்பராக இருக்குதுங்க.
உங்களுக்கே சாப்பிடணும் போல இருக்குமே வீடியோ பார்க்குறவங்களுக்கு. அதனால் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
என்னடா வடச்சட்டி சுற்றுது.
நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
கொத்தமல்லி தழை மட்டும் மிஸ்ஸிங்.
ஆமாம்
சூப்பராக இருக்குது. இது வந்து நாங்கள் புளி கரைச்சி ஊற்றாமல் செய்கிற மெத்தடு, சரிங்களா?
ஆமாம், நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. வேணா எங்கள் அண்ணிட்ட ரெசிபி கேளுங்க, சூப்பராக இருக்குது.
நான் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் செய்வேன். நீ ரெசிபியெல்லாம் கேட்க சொல்லிடுறேன்.
நான் கேட்க சொல்லுவேன், கேட்க சொல்லுவேன்.
இவங்க வந்து ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி கேட்டா இவங்க அப்பா சக்தி என்னங்கிற எப்படி மாலை போட்டிருக்க மாட்டேங்குது.
இல்லைங்க,
அந்த பொண்ணு கறி எடுக்கிறீங்க, எங்கடா போட்டிருக்குது?
நான் வந்து என்கிட்ட ரெட் கலர்லேயே இல்லைன்னு சொல்லிட்டேன்.
இல்லைங்க, ரெட் கலர் எடுக்கலாம் தப்பு இல்லைங்க. இப்படி எடுத்தா எப்படிங்க? ஒரே அடி ஃபாதர் மாதிரி ஒரு டிசைன் இல்லை, அந்த நெஞ்சுக்கிட்டு மட்டுக்குது, அது சால் போட்டு மறைச்சிக்குது.
எங்க
பார்த்தா ஃபுல்லாக ஃபாதர் இன்லா அப்படின்னு மோட்டுவா மியூசிக்.
எங்க அண்ணா பார்த்தாங்க வச்சுக்கோங்க, எங்க அண்ணா சாமி எந்த எந்த கோயிலம்மா போய் கூழ் ஊத்துற,
என்ன பார்க்கலையா? அதுதான் நான் சொல்றேன், கோயிலுக்கு போறப்பெல்லாம் போட்டு போய் உட்காந்துக்குன்னு நான் சொல்றேன். எதுக்கு சும்மா சும்மா போடுறேன்?
ஆடி மாசம் கூட இல்லை, இப்ப எதுக்கு இதை போட்டுக்கிறோம்?
சாலாவது சில்வர் கலர் பேண்ட் சால் போட்டாவாது ஓரளவுக்கு இருந்திருக்கு. இங்க பாரு, யூனிஃபார்ம் நெட்ல ஆர்டர் பண்ணுதா?
சரி விடுங்க, அதை மாத்திரலாம். எஸ்,
அதுதான் ஒரு சில ப்ராடக்ட் நல்லா இருக்கும், ஒரு சில ப்ராடக்ட் இப்படித்தான் கொலாப்ஸ் ஆகி வரும். அதில் பார்க்கறதுக்கு வேற மாதிரி நல்லா இருந்திருக்குமே.
வேற
இப்படி ஃப்ராக் மாதிரி சூப்பராக இருந்துச்சா?
அது அது ஹீ அவங்க போட்டிருந்த பிக்சர் வந்து இப்படி கழுத்தோட ஒட்டி இப்படி போட்டுக்கிறாங்க. அவங்க ஸ்லிம்மா இருக்காங்க, நம்மளுது அங்கங்க
இல்லை, ஃப்ராக் மாதிரி நல்லா லென்த்தாக தெரிஞ்சிருக்கு.
அவங்களுக்கு ஆ இங்கே வந்து இப்படி பிடிச்ச மாதிரி நல்லா இருந்துச்சு, பார்க்கறதுக்கே கண்ணை பறிச்சுது. அப்புறம் இதுலயே டார்க் க்ரீன் இருந்துச்சு, அந்த கருப்பு முந்நூற்றி அறுபது.
இது எவ்வளவு ரேட் அதை சொல்லு. அதுக்கு இவ்வளோதான் வரும், அதிகமாக பேசக்கூடாது.
இல்லை, கருப்பச்சை கலர் இருந்துச்சு இதே மாதிரி. நான் எடுக்கிறது பூரா பச்சை பச்சையாகவே தான் இருக்குது.
ஆனால் இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா சாயம் போகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அயன் பண்ண தேவையில்லை.
ஆமாங்க,
காலத்துக்கு இதே கலரில் தான் இருக்குது. இந்த ரெட் கலர் மாறவே மாறாது. இதுலேயே வந்து அந்த பஞ்சு மிட்டாய் கலர்லாம் ஒரு சிலர் ஓட்டுப்பாங்க, பரவாயில்ல நீ தப்பிச்ச, ரெட் கலர் பரவாயில்ல.
போட்டிருப்பாங்க. அதை எடுத்திருந்தா நான் இன்னும் என்ன வச்சு
பால் ரோஸ் கலரில் ஓட்டிருப்பாங்க பார்த்தியா, மஞ்சள் கலரில்.
அந்த மாதிரி. ஆ, மஞ்சள் கலர்ல நிறைய பேர் போடுறாங்க.
பிளாக்ல எடுத்திருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கு. இதில்
அதான் பிளாக் இருக்குது. ஆ இல்லை, பிளாக்ல இல்லை, க்ரீன், டார்க் க்ரீனுமே இதுவும் தான் இருந்துச்சு.
பிளாக்கு மெரூன் மட்டும் எடுத்திருந்தா செமையாக இருந்திருக்கு.
மெரூனு இந்த டார்க் க்ரீனே தான் கிடக்குதுன்ட்டு தான் நான் எடுக்கல.
சரி சரி, வயசா வா வயசானவங்க புலம்புறக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விட்டுறலாம்.
இது டார்க் க்ரீனுமே இது மட்டும் தான் இருந்துச்சு. என்னால் பேச வேணாம். ஒவ்வொரு காலைக்கு நல்லா வருதுங்க, ஒரு காலைக்கு ரொம்ப நல்லா போயிடுது.
அப்புறம் ஒரு நாளைக்கு காற்று தாங்க வருது, பம்பு வச்சு அடப்பு எடுத்து விட்டா தான் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப அடப்படுத்த கால்வாய்
இந்த சளிக்கு ஏதாவது சொல்லுங்க. அதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து எலும்பு ரசம் வைக்கிறேன். சளிக்கு கொஞ்சம் குடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்ட்டு பார்ப்போம்.
நல்லா.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இப்பயே ஒரு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து லைட்டாக ஒரு மாதிரி ஆகிட்டு வருது, கிரேவி பதத்துக்கு வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆச்சுன்னு நான் ஆஃப் பண்ணிடுவேன்.
Okay okay,
okay இது வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னாலும் கொதிச்சே இருக்குங்க மண் சட்டியில்.
ஆமாம், மண் சட்டி சீக்கிரம் சூடாகும்.
அப்புறம் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கெட்டி ஆயிருங்க, கொஞ்ச நேரம் ஆக ஆக திக்னஸ் ஆயிரும்.
ஆ ஆமாம்.
ம் ஓகே, பாய்.